அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala cars Bala பேசுகிறோம். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபியட் you know sir. Fiat யூனோலே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிறாங்க வண்டி. ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. நம்ம local register T N twenty three triple seven eight, F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட இருக்கிற வண்டி. வண்டி பாருங்கள். அந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வெஹிக்கிளுக்கும் நல்லாயிருக்கும். சப்போஸ் ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும் சார். அந்த அளவுக்கு ஆல்ட்ரு பண்ணிக்கிறாங்க, நீங்களே பாருங்கள். அதேமாதிரி ஒரு கோட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க வண்டி. டயர்லாம் கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணுறவங்க சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு ஃபேமிலியோட போக சொல்ல பசங்களை அழகாக அப்படி முன்னோட நிற்க வச்சுன்னு அழகாக ஓட்டிகிட்டு போயின்னு இருக்கலாம் சார். மைலேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு கிடைக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி பாருங்கள். இப்போ எலெக்ஷன் டைம் வருது, ஒரு எலெக்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சார். ஏன்னா நம்ம எடுத்துன்னு போகிற பொருள் சேஃப்டிக்குனாக்கா இதையும் லாக் பண்ணிக்கலாம். பின்னாடி டிக்கி லாக் பண்ணிக்கலாம். எதனா ஒரு பொருள் சேஃப்டி எடுத்துன்னு போகிறோம், ஒரு விவசாயி கூட சூப்பராக இருக்கும் சார். நம்ம மார்க்கெட்டில் எடுத்துன்னு வந்து இந்த வாழைக்கட்டு, வாழை இலை, வாழைத்தாறு இந்த மாதிரி போட்டுன்னு வர்றதுக்கும், நம்ம கொல்லிக்கு மருந்து வாங்கின்னு போகிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக மாடிஃபிகேஷன் பண்ணி வச்சுக்கிறாங்க. பாருங்கள், உங்களுக்கு வேணுன்ற ப்ரைஸில் நான் வாங்கி கொடுத்துட்றேன். F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. ஃபேமிலியோடு என்ன பண்ணாலும் இந்த பக்கம் நம்ம சீட் ஆல்ட்ரு பண்ணிக்கலாம் சார். இதில் இந்த பக்கம் இந்த பக்கம் ஆல்ட்ரு பண்ணி இந்த பக்கம் ரெண்டு பேர், இந்த பக்கம் ரெண்டு பேர், நாலு பேர் அழகாக உட்கார வச்சுட்டு போகலாம். பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ஃபியட் you know diesel வண்டி, அதுவும் நம்ம லோக்கல் வண்டி டிஎன் டுவெண்ட்டி த்ரீ. இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாங்க. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம் சார். உள்ள இன்டீரியர் அவ்வளோ பாருங்க, பிரமாதமாக இருக்கும். வாட்டர் வாஷ் எதுவும் ஒன்றும் பண்ணல. வாட்டர் வாஷ் பண்ணி ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மைலேஜ் கோசரலாம். அதேமாதிரி ஏசி சூப்பராக இருக்குது சார். இந்த வண்டியில் ஏசி அருமையாக இருக்குது. இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துனே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள்எஸ் காலேஜுக்கு சன்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். கஸ்டமர் ப்ரைஸு எண்பத்தி அஞ்சு, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.